அன்பானவர்களே, ஆங்கிலத்தில் வந்து ஒரு ப்ராவர்பு இருக்குது. அது என்ன பார்த்துக்கினாக்க, WAVERING MIND. WAVERING, வேவ்னா அலை உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? இந்த அலையானது எப்படி தன்னைத்தானே அடித்து கொண்டு நம்ம யாராவது சிக்கணும்னு சொன்னாக்க அது வலிச்சுன்னு போயிடும் உள்ள. சரி, அது வேண்டாம். இந்த வேவரிங் மைண்டு என்பது அலைப்பாயும் மனது. ஆமாம், ஒரு இடத்துல இருக்காது. கண்டதையும் இங்கே நாம் உங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இப்படியே அமெரிக்காவை நினைக்கிறது, ஜப்பானை நினைக்கிறது, நியூசிலாந்தை நினைக்கிறது, பொண்டாட்டியை நினைக்கிறது, பொண்டாட்டி அவன் கூட போயிட்டா அப்படின்றத நினைக்கிறது, அதுக்கு பேர் தான் வேவரிங் மைண்ட். அது இருக்கக்கூடாது. ஒரே நிலைப்பாடு இருக்க வேண்டும். ஒரு முனை, ஆமாம், ஒரு மைண்டானது ஒரு முனைப்படுதல், அதுதான் முக்கியம். புரியுதுங்களா? இப்போ எவ்வளோ பேர் என்னை கழுவி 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 ஊற்றுறான், நான் கண்டுக்கவே மாட்டேன். ஏன் சொல்லுங்கள்? எனக்கு கோவமே வராது. ஏன் சொல்லுங்கள்? அவன் கழுவி ஊற்றுருந்த நான் கண்டுக்கினா தானேயா, பார்த்துருந்தா தானேயா, கேட்டிருந்தா தானேயா? அப்படித்தான் அவன் எதிர்க்கவே வந்து ஒருத்தன் கோவப்படுறான், பயங்கரமாக கோவப்படுறான். அவன் யோ அறிவு கெட்டவன, நான் உன்னை இவ்வளோ கேவலமாக பேசுகிறான், அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறான், நீ பாட்டு கம்முன்னு இழிச்ச வாய மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கிறியே. அதுதான் அமைதி. அந்த இடத்துல நீ ஜெயிச்சிட்ட, அந்த இடத்துல அவன் தோத்துட்டான். இதுதான் விஷயம். அடுத்த வீடியோலேயும் அமைதி தான்.